சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் நீங்கள் எதெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அதெல்லாமே நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் நீங்கள் எஃபர்ட் எடுக்கணும், ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நம்முடைய வருமானங்கள் பரவாயில்லாமல் இருக்குது. நிதி நிலைமைகள் பரவாயில்லாமல் இருந்தால் கூட செலவுகளும் உங்களுக்கு கூட. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. யாருக்கும் குறிப்பாக இந்த மாதம் கடன் கொடுத்துடாதீங்க. ஃபியூச்சரில் அந்த பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் தேவையற்ற மன வருத்தங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத விஷயங்கள் எதுலேயுமே தலையிடாதீங்க, அவாய்ட் பண்ணுங்கள். மெயினாக இந்த மாதம் சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. ஜாப் எப்படி இருக்குது உங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்குற போது நல்லாவே இருக்குது. வேலை இல்லைங்கிற சுச்சுவேஷன் இல்லை. பட் வேலையில் நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கீங்களான்னா இல்லை. வேலையில் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள். நீங்கள் மாத சம்பளம் வாங்கக்கூடிய அரசு, ப்ரைவேட் எதில் ஒர்க் பண்ணாலும் சரி, இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ இந்த மாதம் நல்லா இருக்குது. பிஸ்னஸில் ஏர்னிங் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல. கடன் வாங்கி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்ட் வேண்டாம். இருக்கிற மணியை வச்சு ரொட்டேஷன் பண்ணுங்கள். கடன் இல்லாமையே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமே பெரிய லெவலில் உங்களுக்கு பிஸ்னஸ் ஓடுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்க்கக்கூடிய ஆசைகள், அபிலாசைகள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தியாகும். குறிப்பாக உங்களுக்கு மூத்த சகோதரர் இருந்தால் அவர்களால் வாழ்க்கையில் ஏற்றம், நன்மை, சந்தோஷம் இருக்குது. உங்களுக்கு எதிர்பாராத நட்பு வட்டாரம் உருவாகும். குறிப்பாக உங்களுக்கு பெரிய அதர் லாங்குவேஜ் பேசக்கூடியவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து, புகழ் இந்த மாதம் கூடும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பிரம்மாவை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.